Hi friends, welcome to Sathadhanush youtubechannel. Friends, நம்ம வீட்டில் வந்து பால் கறந்துட்டுருக்கோம் இல்லையா, அதில் ஒரு மாடை வந்து பால் நிறுத்த போகிறோம். இன்றைக்கி தான் வந்து நம்ம கடைசியாக அந்த மாட்டில் வந்து பால் பீச போகிறோம். நெக்ஸ்ட் இனிமேல் கன்றுக்குட்டி போட்டால் தான் பால் கறப்போம். இனியோட பாலை வந்து ஸ்டாப் பண்ணிட்டோம். ஒரு ரெண்டு மூணு வாரமாகவே கொஞ்சம் தவிடு கம்மி பண்ணியாச்சு இந்த மாட்டுக்கு. வேறு யாரும் இல்லை, நம்ம கருப்பு மாடு தான் பால் ஸ்டாப் பண்ண போகிறோம். மாட்டுக்கு ஊசி போட்டு சனியாகி ஏழு மாதம் கிட்ட ஆக போகுது. அதனால் இப்பயே பாலை ஸ்டாப் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணியாச்சு பால். கடைசியாக கறக்கிறத உங்களுக்கு காமிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். பால் நிறுத்த போகிறோன்னா இன்றைக்கி உடனே பால் நிறுத்த போகிறது இல்லை. இதுக்கு முன்னாடியிலேருந்தே பால் வந்து காலையில் பீசினா சாயங்காலம் பீச மாட்டோம், சாயங்காலம் பீசினா காலையில் பீச மாட்டோம். அந்த மாதிரி அப்புறம் ஒரு நாள் விட்டு விட்டு பீசிகிட்டு இருந்தோம். இனியோட கடைசியாக இந்த கண் இந்த கன்றுக்கு வந்து பால் பீசுகிறோம். நெக்ஸ்ட்டு கன்றுக்குட்டிக்கு தான் பால் கறப்போம். நெக்ஸ்ட்டு மாட்டு மடியில் பால் இருக்க வரைக்கும் கறக்கலாம். இப்போ கொஞ்சம் தீனி கம்மி பண்ணிட்டோம்னா பால் கம்மியாயிடும் இல்லையா, பால் ஸ்டாப் ஆகிடும். இதுக்கு மேலே மாடு வந்து அது வயிற்றுல இருக்க கன்றுக்குட்டியை வளர்க்குறதுக்கான தருணம். இதுக்கு மேலே சாப்பிட்றது எல்லாமே பால் ஸ்டாப் ஆகிடுச்சுன்னா அப்புறம் நார்மலாக கொஞ்சம் தீனி போட ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப நாளாகவே கருப்பு பால் நிறுத்தலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். இப்போ தான் கொஞ்சம் பால்லாம் குறைஞ்சிது, அதனால் இப்போ ஸ்டாப் பண்ணியாச்சு மாட்டை. நம்ம கருப்பு மாடு கூடயே நம்ம இன்னொரு மாட்டையும் பால் நிறுத்த போகிறோம். வேறு எந்த மாடும் இல்லை, லக்ஷ்மி மாடு தான். நம்ம லக்ஷ்மி மாடுமே விரைவில் பால் வந்து நிறுத்த போகிறோம். இந்த மாடு வந்து இன்றைக்கி ஸ்டாப் பண்ணியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து நம்ம கமெண்ட்டில் கேட்டிருந்தாரு, மாட்டுக்கு ஊசி போடுற அன்னைக்கு செனை ஊசி போடுறோம் இல்லையா, அன்றைக்கி வந்து தீனி போடலாமான்னு. தீனிலாம் போடலாம், நார்மலாக எப்படி போடுவீங்களோ அந்த மாதிரி போட்டுக்கலாம், ரொம்ப அதிகமாக போட தேவையில்ல. மாடு வந்து வெயிலில் கட்டக்கூடாது அன்றைக்கி, கொஞ்சம் நிழலாக இருக்க மாதிரி பார்த்து கட்டிக்கோங்க. எங்கள் அப்பா வந்து இப்போ பாப்பா கறந்துட்டுருக்காரு. நான் வந்து மற்ற மாடெலாம் கறந்து முடிச்சிட்டேன். இன்னும் கருப்பும் ரோசி மட்டும்தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் நெக்ஸ்ட்டு எந்த மாடு கன்றுக்குட்டி போடுன்னு கேட்டிங்க இல்லையா, வாங்க காமிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம லக்கி தான். லக்கி வந்து கொஞ்சம் சின்ன மாடு, ஏன்னா கொஞ்சம் நடுவில் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் ஆனதுனால மாடு கொஞ்சம் சின்னதாகவே இருக்குது. என்ன தான் தவிடு போட்டாலும் இப்படியே தான் இருக்குது, எதுவும் பண்ண முடில. நெக்ஸ்ட்டுனா இன்னும் ஒரு ஒன் மந்த் அதுக்குள்ளே போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் நம்ம ஜியா பேபி அப்புறம் இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க. இவங்கெல்லாம் கொஞ்சம் லேட்டாக தான் போடுவாங்க. இவங்க தான் நம்ம பேபி. ஃபஸ்ட்டு காட்டினவங்க ஜியா, ஷீரோட பொண்ணு. நம்ம சப்ஸ்கிரைபர் கூட சனையாக இருக்காங்களான்னு கேட்டாங்க. ஜியா சனையாக தான் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே சனை.
எல்லா மாடும் தவிடு போட்டு கட்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நான் வந்து பால் கறந்துட்டுருக்கேன். இன்றைக்கி தான் நான் லாஸ்ட்டாக கறக்குறோம், அதனால் கொஞ்சம் சொரப்போட லேட் ஆகிடுச்சு. அதனால தான் ரொம்ப நேரமாக கறந்துட்டுருக்கேன். இங்கே பாருங்கள், நம்ம லக்கி ஷீரோவும் அந்த பக்கம் கொஞ்சிகிட்ருக்கு. ஒரு நேரம் கொஞ்சிக்கிறாங்க, ஒரு நேரம் அடிச்சிக்கிறாங்க. அவங்கெல்லாம் புரிஞ்சிக்கவே முடியல. இப்போ நான் அப்படியே கருப்பு வந்து கறந்து முடிச்சிட்டேன். பால் வந்து கம்மி தான், ஏன்னா தவிடு வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிட்டோம் அதனால். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ரோசி மாடு பால் கறக்க போகிறோம். ரோசி மாடு வந்து சட்டு புட்டுன்னு பால் கறந்துடலாம்.
நார்மலா.
ச இது வந்து காலையில் எடுத்த வீடியோ. பால் வண்டி வந்து எப்படி பால் எடுத்துகிட்டு போகுது அப்படி சொல்லி உங்களுக்கு காமிக்கலான்னு சொல்லிட்டு எடுத்தேன். அவங்களே வந்து கேன்லாம் தூக்கி வச்சுருவாங்க. எவ்வளோ லிட்டர் இருக்குன்னு மட்டும் நம்ம பார்த்துக்கணும். அவங்களே வந்து சாம்பிள் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு எல்லா பாலும் எடுத்ததுக்கு அப்புறமா போயிட்டு சாம்பிள் வச்சு எவ்வளோ ஃபேட் இருக்குது எல்லாம் பார்த்து ரேட்டு போட்டுருவாங்க. எங்களுக்கு வந்து எவ்வளோ ரேட்டு போடுறாங்கன்னா தேர்ட்டி ஒன் ருப்பி தான் போடுறாங்க பர் லிட்டருக்கு. ஒரு லிட்டருக்கு முப்பத்தி ஒரு ரூபாய், அவ்வளோதான். ரொம்ப வந்து இப்போ கம்மி பண்ணிட்டாங்க. உங்கள் சைட்லாம் எப்படி பால் ரேட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ஒரு வீடியோவில் கேட்டிருந்ததுக்கு எல்லோரும் முப்பத்தோரு ரூபான்னு தான் சொல்லியிருந்தாங்க. ரொம்ப பால் ரேட்டு வந்து கம்மி பண்ணிட்டாங்க. இப்படியே போனால் எங்கே போகிறதுன்னு தெரியல. ஆவுனா பால் விலையை வந்து குறைச்சிட்றாங்க. உங் நீங்கள் ஊற்றுற இடத்துல பால் ரேட் எவ்வளோ போடுறாங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே பாருங்கள், நம்ம கஷ்டப்பட்டு மாடு வளர்த்து பால் ஊற்றுறோம். பா மாடு வளர்க்குறதுக்கான எல்லா பொருளோட விலையும் தவிடு, தீவனம் எல்லாமே வந்து புண்ணாக்குலேருந்து எல்லாமே ரேட்டு விற்கிது. ஆனால் இந்த நம்ம கடைசியாக கிடைக்கிற பால் அது மட்டும் ஆவுனா ரேட்டை குறைச்சிருவாங்க. விவசாயிகளுக்கான ஒரு இதே இருக்க மாட்டேங்குது இப்போலாம். பால் விலையை வந்து சும்மா சும்மா குறைச்சிட்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். மற்ற பொருளோட விலைலாம் ஏறிக்கிட்டே போகுது, பால் விலை மட்டும் இறங்கிட்டே போகுது. முன்னையாவது பரவாயில்ல, கொஞ்சம் தேர்ட்டி த்ரீ தேர்ட்டி டூ அந்த மாதிரி போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ ரொம்ப கம்மி பண்ணிட்டாங்க. தேர்ட்டி ஒன் தான் வருது அதிகபட்சமே. காலையிலையும் சரி சாயங்காலமும் சரி தேர்ட்டி ஒன் தான் வருது. நீங்களே ஒரு லிட்டருக்கு தேர்ட்டி ஒன் போட்டால் எவ்வளோ லாபம் வரும் நீங்களே பார்த்துக்கோங்க. அது நம்ம வளர்க்குற செலவுக்கே பத்தாமல் போயிடும். கையில் இருக்க காசுலாம் போட்டு இது பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் அந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.